முத்து ரொம்ப கோவமா கிருஷ்ண கூட்டிகிட்டு வந்தது மட்டும் இல்லாமல், ஏ கல்யாணி பேய் வெளில வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா சொல்கிற, பேய் பேய்னு எல்லாம் கூப்பிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலையும் கேட்குறாங்க, விஜயா கேட்குறாங்க. அப்பா உங்களுக்கு தெரியாதுல்லப்பா, நம்ம வீட்டில் ஒரு பேய் இருக்குதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்னடா கிருஷ், உங்கள் வீட்டில் நம்ம வீட்டில் கல்யாணிங்கிற பேய் இருக்குதுல்லடா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ கிருஷ் திரு திருன்னு முழிக்கிறான். என்னடா சின்ன பையன்கிட்ட போய் இப்படி பேசிட்டு இருக்கிற அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை ரொம்ப கோவமாக கேட்குறாங்க. அப்பா இருங்கப்பா, எல்லா உண்மையும் எனக்கு இப்போ தான் தெரிஞ்சது, என்னால் தாங்கிக்கவே முடியலப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. டேய் படிச்ச முட்டாள் வாடா உள்ள அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. என்னடா மனோஜ், ஏன்னா இவன்கிட்ட இவனுக்காக 2 லட்ச ரூபா கொடுத்து பையனை கூட்டு வரேன்னு சொன்னா கூட்டிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் இவன் நம்ம இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கான், கோவமா பேசிட்டு இருக்கா, என்னடா நடக்குது அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. இருங்கம்மா இருங்க, உள்ள இருந்து வெளியில வரீங்களா இல்லையா கல்யாணி பேய் அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டு கூப்பிட்றாங்க. என்ன முத்து இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கிறானேன்னு சொல்லிட்டு அடிச்சு விழுந்துட்டு வெளியில வராங்க ரோஹிணியும். என்னாச்சு முத்து, எதுக்கு இப்படி கூப்பிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்றாங்க. பாத்தியாடா நான் சொன்னா நீ நம்பவே இல்லையில பாரு, கல்யாணி பேயின்னு சொல்லி சொன்னா எதுக்கு கூப்பிட்றான்னு சொல்லி கேட்கறாங்க பாரு, இவங்களுக்கா ஒன்றும் தெரியாது நீ சொல்லிட்டு இருக்கிற நீ அப்படின்னு சொல்றாங்க. என்னடா அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. எல்லாரும் ஹாலுக்கு வந்துடுறாங்க. அப்போ சொல்றாங்க, இங்க பாருங்கப்பா, இவன் எதுக்காக வந்துட்டு கிருஷுக்கு வந்து சாப்பாடு கொடுத்ததும், கிருஷை வந்து அப்பான்னு கூப்பிட்டு சொன்னதும், புரோக்கர்ஸ் கார்டில் கையெழுத்து போட்டதும், இப்போ 2 லட்ச ரூபா கொடுத்து அவனை மீட்டு வந்ததுக்கு எல்லாத்துக்கும் காரணம் என்ன தெரியுமாப்பா, அங்கே நிற்கிறாங்களே இந்த அம்மா, இந்த பார்லர் அம்மா தான்ப்பா காரணம் அப்படின்னு சொல்றாங்க. என்னடா சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு விஜய் ரொம்ப கோவமா கேட்குறாங்க. ஆமாம்மா, நீங்கள் கூப்பிட்டு வந்தீங்கல்ல, ஊருக்கு எங்கே என்ன ஏதுன்னு சொல்லி கூட தெரியாமல் அப்படியே வந்துட்டு நீங்கள் கூட்டு வந்த மருமக தான் பெருசுன்னு சொல்லி கூட்டு வந்து தலையில் தூக்கி வச்சு ஆடிட்டு இருக்கீங்களே, இவங்க தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்ன வந்து தெளிவாக சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு மீனா அப்படியே ஷாக்காக பார்க்குறாங்க. ஐயோ எல்லாம் தெரிஞ்சிச்சோ என்னமோ தெரியலையேன்னு சொல்லிட்டு அப்போ வந்துட்டு சொல்கிறாங்க, அப்பா எங்கே பாருங்கப்பா, மனோஜை போட்டு பயப்படுத்தி இருக்குது பேய் கல்யாணி, ஏதாவது நான் சொன்னது கேட்கலினா உங்கள் அம்மா ஏதாவது பண்ணிடுவேன் அப்படி இப்படின்லாம் போட்டு மிரட்டு மிரட்டுன்னு மிரட்டி இருக்கிறாங்கப்பா இவங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. எடா சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ அப்போ வந்து மனோஜ் சொல்கிறாங்க, ஆமாம்ப்பா கல்யாணிங்கிற இவங்க அம்மாவோட பேர் வச்சு கல்யாணிங்கிற பேய் வந்து இவன் உடம்புல வந்த மாதிரியும் என்னை வந்து இது பண்ணலினா நான் வந்து உங்கள் அம்மாவுக்கு எதாவது பண்ணிடுவேன், இந்த விஷயத்தை வெளியில் சொன்னீங்கனாலும் உங்கள் அம்மாவை எதாவது பண்ணிடுவேன்னு சொல்லி சொன்னா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னு வந்துட்டு உடனே இதனால தான் வந்து எதுக்கு எடுத்தாலும் எதுக்குடா அவனை போய் இப்படியெல்லாம் பார்த்துக்கிற பண்ணிக்கிற அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு எல்லாம் உனக்காக தான் பண்ணுறேன் உனக்காக தான் பண்ணுறேன்னு சொல்லி சொன்னதுக்கு காரணம் இதானாடா அப்படிங்கிற மாதிரி வந்து விஜய் உடனே கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு இருங்க, அதுதான் காரணம், ஆனால் பார்லரம்மா எதுக்கு பார்லரம்மா நீங்கள் இப்படி பண்ணீங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னென்ன நடக்குது எனக்கு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்கிறாங்க. சும்மா நடிக்காதீங்க, இங்கே பாருங்க உங்களுடைய இது விஷயம் எல்லாமே வெளியே தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ மனோஜ் முன்னாடி நாள் தான் வந்து அவங்ககிட்ட போய் கேட்டேன், எதுக்குடா இப்படிலாம் பண்ணுற என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. அப்போ தான் அவன் வந்து இது மாதிரிலாம் வந்து இவனை அடிச்சு 2 மாடியில் வச்சு 2 அடி அடித்தேன், அடிச்சுட்டு கேட்டதுக்கு வந்துட்டு இதெல்லாம் சொன்னான் அப்படின்னு சொல்கிறாங்க. கூட ரவியும் தான் இருந்தான் கேளுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ரவி வந்துட்டு ஆமாம்ப்பா மனோஜோட ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே ரொம்ப சந்தேகமாக இருந்தது, அதனால தான் வந்து முத்து மேலே வச்சு மிரட்டி கேட்டான், கேட்டதுக்கு உண்மையெல்லாம் சொல்லிட்டான். அப்போ தான் வந்து சொன்னாங்க, இப்படி வந்து நீ ஏன் கிறிஸ்துக்காக இது பண்ண மாட்டேன்னு சொல்லு, அப்போ பார்லர் அம்மாவுடைய ரியாக்ஷனே மாறும், என்ன ஏதுங்கிறத கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபோனை கொடுத்து அந்த ஃபோனை வந்துட்டு ரூமில் வைக்க சொல்லியிருந்தோம், அதே போல் தான் வச்சுருந்தாங்க. இதே போல் இங்கே பாருங்கள், அதான் மனோஜ் வந்து பயப்படுறதும் பயந்ததுக்கப்புறம் வந்து பார்லர் அம்மா எப்படி சந்தோஷமாக சிரிக்கிறதும் எல்லாமே இதில் ரெக்கார்ட் ஆகிருக்குது பாருங்கன்னு சொல்லிட்டு அந்த வீடியோவை காமிக்கிறாங்க. இதை பார்த்தோன்னே என்ன ரோகிணி இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை கேட்குறாரு. அப்பா நீங்கள் ஷாக் ஆகிற அளவுக்குலாம் ஒன்றும் இல்லைப்பா, இது ஏதோ பாயிண்ட் பண்ணி தான்ப்பா பண்ணியிருக்குது. ஆனால் எனக்கு என்ன சந்தேகம்னா, கிறிஷுக்காக எதுக்கு இவ்வளோ தூரம் இது நாடகம் ஆடணும், எதுக்கு இப்படி நடிக்கணும், பேய் வேஷம் போடணும் அப்படிங்கிறத எனக்கு ஒன்றுமே புரியல. அப்போ கிறிஷுக்கும் பார்லர் அம்மாக்கும் ஏதோ சம்மந்தம் இருக்குது, ஏதோ மறைக்கிறாங்க, அது மட்டும் இல்லாமல் வந்துட்டு எல்லாத்தையும் இப்போ நான் இருக்கேன், ரவி இருக்கான், எங்களையெல்லாம் விட்டுட்டு கரெக்டாக மனோஜ் வந்து டேடின்னு இவன் ஏன் கூப்பிடணும்? இது எல்லாத்துக்கும் காரணம் வந்து பார்லர் அம்மா தான் சொல்லி கொடுத்து இது எத்தனையும் நடந்திருக்குது. ஆனால் கேட்டதுக்கு என்ன சொல்லுச்சு, நான்லாம் அப்படி சொல்லிக் கொடுக்கலன்னு சொல்லுச்சு. அப்படி நல்லா இதாக இருந்தால் யாராக இருந்தாலும் இப்போ வந்து இது எப்படி நடந்துக்கும், இதனுடைய நம்மளுக்கு குணம் எல்லாமே தெரியும். அப்போ என்ன பண்ணியிருக்கோம், மனோஜ்கிட்ட வந்து அப்பான்னு சொல்லி சொல்லி டேடின்னு கூப்பிட்டோம்னா அப்படிலாம் கூப்பிடக்கூடாதுன்னு சொல்லி டென்ஷன் ஆகிருக்கணும். அதை விட்டுட்டு இதை நான் சொல்லவே இல்லை அப்படின்னு மட்டும் தான் சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து நகர்ந்து போயிட்டே இருந்தது. அப்போவே எனக்கு ரொம்ப சந்தேகம் அதிகமாயிருச்சு. இழுத்து பிடிச்சி கேட்டதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது இப்படின்னு சொல்லிட்டு, அம்மா நீங்கள் இதுக்கு மேலே உங்கள் மருமகளை பற்றி நீங்களே விசாரிச்சுக்குங்க. எனக்கு தெரிஞ்சு பார்லர் அம்மாவுக்கும் இந்த கிருஷுக்கும் ஏதோ ஒரு தொடர்பு இருக்குது, ஏதோ ஒரு ரிலேஷன் இருக்குது. நீங்கள் தான் இனிமேல் பார்த்துக்கணும். ஏன்னா நீங்கள் தானே வந்து தேடி பிடிச்சி கூப்பிட்டு வந்தீங்க மருமக. வாய்க்கு வாய் சொல்லுவீங்களே, நான் கூட்டு வந்த மருமக, நான் கூட்டு வந்த மருமகனு. அப்போ நீங்களே என்ன எதுங்கிறத கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்தோன்னே ரோகிணி என்ன சொல்கிறோன்னு தெரியாமல் அப்படி விற்கிற மாதிரி நின்றுருக்காங்க. அங்கிள், மனோஜ் வந்து சொன்னதெல்லாம் உண்மைதான், ஆனால் வந்து இதுக்காக நான்லாம் நடிக்கவே இல்லை, எனக்கு தெரியாது என்ன நடக்குதுன்னே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ உடனே வந்து இந்த வீடியோவை காமிச்சு அண்ணாமலை கேட்குறாரு, அப்போ இந்த வீடியோக்கு என்னம்மா சொல்கிற நீ தான் பயம் இந்த மாதிரி பேசுகிற, அதுக்கப்புறம் மாற்றி குரல் மாற்றி பேசுகிற, அதுக்கப்புறம் மனோஜ் ரூம் விட்டு வெளில போனதுக்கப்புறம் சிரிக்கிற, சந்தோஷப்படுற, இதுக்கெல்லாம் என்ன காரணம்? இது சிரிக்கிறது சந்தோஷமாக இருக்கிறதெல்லாம் பார்த்தா நீ சாதாரண ரோகிணி மாதிரி தானே இருக்க. சரி அப்படியே வந்து வேறு ஏதாவது சக்தி உன் உடம்புக்கு வந்திருந்தாலும் வேறு மாதிரிலாம் இருக்கணும், நார்மலாக மனுஷன் மாதிரி தான் நடந்துக்கிட்ட, எக்ஸ்ட்ரா சக்தியெல்லாம் ஒன்றும் வந்த மாதிரி செவுத்து மேலே ஏறுற மாதிரி அது மாதிரின்ற மாதிரி இது பண்ணுற மாதிரி ஆட்டோமேட்டிக்காக கதவை ஓப்பன் பண்ணுற அப்படிலாம் எதுவுமே கிடையாது, எதை வச்சுமா நம்ம சொல்கிற நீ அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை அங்கிள் அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. பார்த்தீங்களாப்பா இப்போ கூட வந்த பேய் வந்துட்டு பேய்க்கு சப்போர்ட் பண்ணுறதுப்பா அந்த பார்லரம்மா அப்படின்னு சொல்லி எல்லாம் பேசுகிறாங்க. இதை பார்த்துட்டு இருக்கிற மனோஜுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியாமல் இருக்காங்க. அப்போ இத்தனை நாள் என்னை வந்து நம்ப வச்சு நீ வந்து பயப்படுத்திருக்கிறியா ரோகிணி நீயே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ வந்து உடனே வந்துட்டு கிருஷ்ணகிட்ட வந்து விஜயா கேட்குறாங்க, டேய் சொல்லுடா இது யாரா உனக்கு, இவங்க யாரா உனக்கு முன்னாடி தெரியுமாடா அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணியை காமிச்சு கேட்குறாங்க. ஐயோ அம்மா திட்டுவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இல்லை இல்லை பாட்டி இல்லை இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ எதுக்குடா நீ வந்து இவனை டேடி டேடின்னு கூப்பிட்ட அப்படின்னு சொல்கிறாங்க. யார் சொல்ல சொன்னா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ வந்துட்டு திரும்ப வந்து ரோகிணி தான் கை காமிக்கிறாங்க. அவன் தான் திரும்ப திரும்ப பார்லர் அம்மா தானே கை காமிக்கிறான், குழந்தை பையன்லாம் பொய் பேச மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு மீனா அமைதியாகவே நின்றுட்டுருக்காங்க. இதுக்கு மேலே நம்ம வந்து அமைதியாக இருக்கக்கூடாது, உண்மையை சொல்லிட்டா என்ன, நாளுக்கு நாள் வந்துட்டு இவங்க பண்ணுற சேட்டை பெருசாக இருக்குது, ஏதோ ஒரு விஷயத்தில் ஏதோ ஒரு பொய்யை மேலே பொய் சொல்லிகிட்டே தான் இருக்கிறாங்க. மாமா எல்லாத்துக்குமே சந்தேகம் வந்துருச்சு, இன்னும் நம்ம வந்து இழுத்துட்டே போனோம்னா இந்த பிரச்சனை பெருசுதாகும், கம்முன்னு சொல்லிட்டா என்ன அப்படிங்கிற மாதிரி மீனா வந்து யோசிக்கிறாங்க. அப்போ வந்து எல்லாருமே வந்துட்டு எல்லாரும் ஆளுக்கு ஒரு கேள்வி வந்து ரோகிணி பற்றி கேட்குறப்போ ரோகிணி எதுவுமே பேசாமல் அமைதியாக இருக்காங்க. இதெல்லாம் பார்த்துட்டு உடனே மீனா இதுக்கு மேலே பொறுமையாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு எல்லாரும் ஒரு நிமிஷம் நான் சொல்கிறத கொஞ்சம் கேளுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பார்த்தோன்னே வந்து ரோகிணி ஐயோ இவ வேறு ஏதாவது சொல்லி உளறி வச்சிருவாளே அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்லாதீங்க அப்படிங்கிற மாதிரி ரியாக்ஷன் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்துட்டு மீனா கொஞ்சம் அமைதியாக இருங்க மீனா, என் பிரச்சனை நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் என்ன ஒன்றும் சப்போர்ட் பண்ண வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சத்தம் போட்டு பேசுகிறாங்க. என்ன ரோகிணி நான் எதுவும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு வாயடக்குறீங்களா நீங்கள் அப்படிங்கிற மாதிரி மீனா பேசுகிறாங்க. என்னங்க நடக்குதுங்க, எல்லாம் ஆளாளுக்கு என்னென்னமோ பேசுகிறாளுங்க, ஒன்றுமே எனக்கு புரியல அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்துட்டு கொஞ்சம் அமைதியாக இரு, ஏதோ மீனா சொல்ல வரால சொல்லுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எல்லாரும் என்னை ஃபஸ்ட்டு மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்கள் இவர் இந்த பார்லர் அம்மா பண்ண தப்புக்கு உன்னை எதுக்கு மன்னிக்கணும் மீனா அப்படின்னு சொல்லிட்டு முத்துவும் கேட்குறாரு. இல்லை இந்த பார்லர் அம்மா சொல்லி சொல்கிற இல்லை அவங்க பேர் கல்யாணிதா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன சொல்கிற அப்படின்னு சொல்லி சொல்கிறப்போ கோவிலில் நடந்த விஷயம் இப்போ நடந்த விஷயத்து வரைக்கும் எல்லாமே மீனா சொல்கிறாங்க. இதை கேட்டு என்ன மீனா சொல்கிற, இவ்வளோ விஷயம் நடந்திருக்கு, ஏன் எதுவுமே யார்ட்டையுமே சொல்லல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
அதான் நான் சொன்னேனே ஏற்கனவே சொன்ன மாதிரி கிறிஷோட லைஃபுக்காக தான் நான் வந்து சப்போர்ட் பண்ண வேண்டியதாக போச்சு. ஆனால் யாரையும் ஏமாத்தணும்லாம் நினைக்கவே இல்லை. ஆனால் ஒவ்வொரு நாளும் இவங்ககிட்ட வந்து நான் சொல்லிகிட்டே தான் இருந்தேன், உண்மையை சொல்லிருங்க சொல்லிருங்கன்னு. இப்போ சொல்கிற அப்போ சொல்கிற மனோஜ் வந்து கிறிஷை வந்து ஏற்றுக்கணும் அப்படி இப்படின்னு என்னென்னமோ அவங்க சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பார்த்தோன்னே வந்துட்டு மனோஜ் அப்படியே மயக்கடிச்சு கீழே விழுந்துடுறாரு உண்மையாலுமே. அப்போ வந்துட்டு தடபுடன்னு தண்ணி எடுத்து வந்து விஜயா மூஞ்சில் தொளிச்சு எழுப்பிடுறாங்க. அம்மா என்னம்மா இதெல்லாம் நடக்கிறதெல்லாம் உண்மையாம்மா, என்னம்மா நடக்குது என்னை சுற்றி, எனக்கு ஒன்றுமே புரியலம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஏன்டா என்னம்மாடா உனக்கு புரியல, இவளுக்கு ஏற்கனவே கல்யாணம் இருக்குது, கல்யாணம் விஷயத்தை மறைச்சு தான் என் தலையில் மிளகா அரைச்சு உன் தலையிலையும் மிளகா அரைச்சு கல்யாணம் பண்ணிட்டு எங்கள் வீட்டுக்குள்ள வந்து உட்காந்துட்டு இருக்கிறா, இவ பையன் தான் இவன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னம்மா சொல்கிறா, அப்போ உண்மையாலுமே இவனுக்கு நான் தான் அப்பாவா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த மாதிரி நிலைமையெல்லாம் வரக்கலாம் நான் விட மாட்டேன்டா, மொதல் வேலையை இவளுக்கு டைவர்ஸ் கொடுத்து இவன் தான் இவங்க எல்லாத்தையும் வேலை கூண்டோட வெளில அனுப்பிச்சிடலாம்டா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்துட்டு இருக்கிற ரோஹிணி, என்னங்க ஆண்டி நினச்சிட்டு இருக்கிறீங்க, நீங்கள் நினச்சோன்னா டைவர்ஸ் கொடுத்துட முடியுமா என்ன? இங்கே பாருங்க அப்படியெல்லாம் ஒன்றும் கொடுத்துட முடியாது, நீங்கள் சொன்னோன்னா வந்து நான் டைவர்ஸ் வாங்கிட்டு அப்படியே வீட்டை விட்டு வெளில போயிடுவேனா, அதுக்காக தான் நான் இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டுட்டு இங்கே இத்தனை நான் பண்ணிட்டு இருந்தேன்னா இவ்வளோ பேர் கெட்டதுக்கப்புறமா என்னால் எல்லாம் வந்து மனோஜெல்லாம் விட்டு கொடுத்துட முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு வந்துட்டு மனோஜ் வந்து உங்களோட வாழ்றேன்னு சொல்லி சொல்லணும் இல்லை, என் பையன் நான் சொல்கிறது தான் கேட்பான் அப்படின்னு சொல்கிறாங்க. மனோஜ் என்ன ஆன்ட்டி சொல்கிற மாதிரி நீ வந்து என்னை விட்டுட்டு போயிடுவியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏன் இவ்வளோ தூரம் என்னை வந்து ஏமாற்றிருக்கிற, இனிமேல் நான் உங்க கூட எப்படி நான் வாழ முடியும் சொல்லு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை கேட்டுக்கிற வந்துட்டு அப்போ வந்துட்டு விஜயா சொல்கிறாங்க, அதான் கேட்டு இல்லை அவன் சொல்கிறத ஒழுங்காக இந்த நிமிஷமே வீட்டை விட்டு கிளம்பி போயிட்டே இரு, இனிமேல் வந்துட்டு ஏமாத்துறக்கெல்லாம் ஏமாறக்கு இங்கே யாரும் தயாராக இல்லை அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. இதை பார்த்துட்டு இருக்கிற முத்து, அப்போ என்னப்பா நடக்குதுங்க, நான் நினச்சதை விட இது பெரிய இதாக இருக்கும் போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ அண்ணாமலை ரோஹிணியிட்ட கேட்குறாங்க, என்ன ரோஹிணி இதெல்லாம் என்னது, எத்தனை நாள் இப்படியெல்லாம் வந்து திட்டம் போட்டு குடும்பத்தை ஏமாற்றணும் மனோஜை கல்யாணம் பண்ணிட்டு வரணும்னு நினச்சிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ வந்துட்டு மீனா சொல்கிறாங்க, மாமா நான் பண்ணதுக்கு ஃபஸ்ட்டு என்னை மன்னிச்சிருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.